ஒரு பெரிய ஊழியர், பெயர் சொன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த ஊழியர் என் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தார். ஒரு அக்கா கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அப்ப அந்த அக்கா சொன்னாங்க, இவ எங்களுடைய ப்ரேயர்ஸ்ல நடத்துறா, இவளு தான் எங்களை வந்து என்னை ரட்சிப்புக்குள்ள நடத்தினா, இவ தான் வந்து எங்களை அபிஷேகத்துக்குள்ள நடத்தினா அப்படின்னு என்னை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அந்த அக்கா. அவரும் வந்து இந்த அக்கா போயிட்டாங்க, அடுத்து அவங்களுக்கு வேலை இருந்ததுனால அவரோடு கூட நான் என்ன பண்ணேன், ஹாஸ்பிட்டலில் அவருக்கு ஒத்தாசையாக அவர் கூட நடந்துட்டு இருந்தேன். நல்ல ஒரு சபை, பெரிய ஒரு சபை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு மேய்ப்பரவர். அவர் என்கிட்ட உட்காந்து பேசிட்டே இருக்கும்போது, என்னம்மா உன்னுடைய விஷயம், என்னம்மா உன்னுடைய காலிங், என்ன பண்ணலான்னு இருக்கேன், நான் ஊழியம் செய்யலான்னு இருக்கேன், என்கிட்ட ஆண்டவர் பேசியிருக்காங்க பாஸ்டர், எனக்கு ஊழியக்காரரை கொடுப்பேன்னு சொல்லி, அப்போ நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கர்த்தர் எனக்கு அப்படி ஒரு மனுஷனை கொண்டு வந்த உடனே நான் இந்த வேலையை விட்டுட்டு கர்த்தருக்காக என்ன பண்ண போறேன். என்ன நீ யாரும் உங்களுக்கு இப்படிலாம் சொல்றது, ஏன் வேலையை விடுற, புருஷன் வேலை ஊழியம் செய்தால் நீ வேலை செய், நீ வேலை செய் அப்படின்னு எனக்கு என்ன பண்ணார் அவரு, ஆலோசனை சொன்னார். ஆனா கர்த்தர் என்கிட்ட பேசியிருந்த வார்த்தை என்ன தெரியுமா? பேதுருவே, நான் உன்னை அழைத்தால் படகோடும் மீனோடும் வருவேன் ஆண்டவரே, படகும் மீனும் ஊழியத்திற்கு பிரயோஜனப்படும் என்று சொல்லக்கூடாது என்று. லூக்காவே வா என்று அழைத்தால், இல்லை ஸ்டெத்தோடு வருகிறேன், இன்ஜெக்ஷனோடு வருகிறேன், சிரஞ்சு எடுத்துக்கொண்டு வருகிறேன், ஊழியத்தில் யாராகிலும் பலவீனப்பட்டிருந்தால் ஊசி போட்டு நான் சுகமாக்கிடுவேன் என்று சொல்லக்கூடாது. விட்டுட்டு வந்துடணும். அல்லேலூயா. நீ ஸ்டெத்தையும் இன்ஜெக்ஷனும் நம்பி வந்தா, ஒரு பேஷண்ட் இயேசு கிட்ட சுகம் பெற வந்தார்னா நீ விறுவிறுன்னு ஓடி போய் ஸ்டெத்தை வச்சு ஊசி போட்டுற மாட்டே. அங்க இயேசு கிறிஸ்துனுடைய வல்லமை வெளிப்படாமே போறதுக்கு காரணமே லூக்கா அந்த ஸ்டெத்தும் இன்ஜெக்ஷனும் தான். கொஞ்சம் விட்டு பாரு. அல்லேலூயா. ஸ்டெத்து, இன்ஜெக்ஷனு, மருந்து, மாத்திரை எதுவுமே இல்லாம உன்னை கொண்டு ஆயிரங்களை சொஸ்தமாக்க என்னால முடியும். அல்லேலூயா. கர்த்தர் இதை தான் எதிர்பார்க்கிறார். இதுதான் என்கிட்ட ஆண்டவர் பேசினார். அல்லேலூயா. நான் உடனே எப்படியும் மூத்த ஊழியர், எதிர்த்து பேசக்கூடாது இல்லையா, கண்டிப்பா பேசவே கூடாது. நான் சரிங்கய்யா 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனா அது என்னை ரொம்ப துக்கப்படுத்தினுச்சு. அதுக்கப்புறம் கர்த்தர் எனக்கு ஒரு நல்ல கணவரை கொடுத்தார். இவருடைய நோக்கம், ஆமேன் ஆமேன் ஆமேன், அது இவருடைய நோக்கமே முழு நேர ஊழியருக்கு அநேகரை எழுப்பணுன்றதுதான். நான் சொன்னேன், ஆண்டவரே சரியான ரெண்டு பசுக்களை ஒரே நுகத்தில் கர்த்தர் பூட்டினார். நல்லா பாத்துக்கோங்க கல்யாணம் ஆகாதவங்களே, நீ பசுவா இருக்கிறது நல்லதுதான், ஆனா கழுதைய உன் நுகத்துல பூட்டனா தண்டனக்கா டனக்கனக்கா தான்.
இங்கிட்டு இங்கிட்டு இழுக்கும், அங்கிட்டு அங்கிட்டு ஓடும், பத்தாது. என்ன பண்ணாது? அதனாலதான் பெலிஸ்தியருக்கு இருக்கிற அறிவு கூட நம்ம ஆட்களுக்கு இருக்கிறது இல்லை. ஆண்டவரே, பாஸ்டர், நான் கல்யாணத்துக்கு அப்புறம் ரட்சிப்புகள் நடத்திப்பேன். அல்லேலூயா. நான் கல்யாணத்துக்கு அப்புறம் மாத்திக்குவேன். அல்லேலூயா. இதுக்கு தான் பவுல் எழுதினார். பவுல் என்ன எழுதுறாருப்பா? அந்நிய நுகத்தோடு பிணைக்கப்படாமல் இரு. பிணைக்கப்பட்டன்னு வச்சுக்கோங்க, யோசிச்சு பாருங்களேன். இந்த பசுக்கு சர்ச்சுக்கு போகணும்னு ஆசை, இந்த பசுக்கு தியேட்டருக்கு போகணும்னு ஆசை. ஆனா ரெண்டும் ஒரு நுகத்துல பூட்டப்பட்டுருச்சு. இப்ப என்ன பண்ணும்? இது இங்கிட்டு இழுக்க சர்ச்சு சர்ச்சு சர்ச்சுன்னு இழுக்கும், இது இந்த பக்கம், அது அந்த பக்கம் தேட்டர் தேட்டர் தேட்டர்னு இழுக்குது. அதனாலதாங்க டிவோர்ஸ் ஆகுது. ஆமா தானே? அதனாலதாங்க குடும்பத்துல பிரச்சனை ஆகுது. அதனாலதான் திருமணம் ஆடணும்னா ஒரு மாசத்துல பிரிஞ்சு போயிடுறாங்க. ஏன்னா ஏக சிந்தை இல்ல, ஒரே அளவுள்ள பசு இல்ல, ஒரே ஹைட் இருக்கணும், ஒரே வெயிட் இருக்கணும், ஒரே இனமா இருக்கணும், ஒரே சிந்தை இருக்கணும், ஒரே நோக்கம் இருக்கணும். அப்படி இரண்டு பசுக்கள் ஒன்றாய் இணைந்தால் சரியாய் பெத்ஷிமேஷின் எல்லைக்கு போய் நிற்கும். அது என் வாழ்க்கையில நடந்துச்சு. அல்லேலூயா. அதை நான் கர்த்தருக்கு மகிமை உண்டாக உங்களுக்கு முன்பாக சாட்சியா சொல்வேன். ஒரே நோக்கமுடைய முழு நேரமாய் நான் வந்த அந்த குடும்பமும் அப்படிப்பட்டதான். எங்க குடும்பத்துல 6 பேர், நாங்கள் 6 பேருமே கர்த்தருக்காக எங்களுடைய எல்லா வேலைகளையும் விட்டு முழு நேரமாய் கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறோம். நாங்க யாருமே சர்ச்சு நடத்தல, எந்த ஒரு டினாமினேஷனும் இல்லை. மாதத்துல எங்களுக்கு எந்த ஒரு வருமானமும் வரும் என்று குறிப்பிட்டு கிடையாது. ஆனால் கர்த்தர் நன்றாய் நடத்துகிறார். அல்லேலூயா. ஏன்னா இந்த இரண்டு ஒரே நுகத்தில் பூட்டப்பட்ட இந்த இரண்டு பசுக்களும் ஒரே சிந்தை உள்ளதா இருக்கிறதுனால தான் குடும்ப வாழ்க்கை சரியா போகுது. ஊழியத்துக்கு உங்களை அர்ப்பணிச்சிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கர்த்தரிடத்துல உங்களுடைய ஜெபங்கள் எப்படி மாற்றும்? என்னுடைய அளவின்படி, என்னுடைய பலத்தின்படி, என்னுடைய உயரத்தின்படி. நம்ம பார்க்குற உயரம்லாம் இது அந்த உயரம் தான். நம்ம பார்க்கறது என்ன? செவத்த பிள்ளை, செவத்த பிள்ளை, செவத்த பிள்ளை. ஹல்லேலூயா. அது செவத்த புள்ளதான், ஆனா ஹைட் ரொம்ப கம்மி. இப்ப இப்படி இருக்குது நுகம், இப்படியா போகும்? எப்படிங்க போகும்? ஒரு பெலிஸ்தியர்களுக்கு இருக்கிற ஒரு ஞானமும் அறிவும், அந்நியர்களுக்கு இருக்கிற ஒரு ஞானமும் அறிவும் சபைக்குள் வந்து நமக்கு இல்லாதது கர்த்தருக்கு வேதனை அளிக்காம அளிக்காதா? அவனுக்கு இருக்கு எப்படி பசுக்களை செலக்ட் பண்ணி எப்படி ஒரு வண்டிலை பூட்ட வேண்டும் என்று சொல்லி.
கர்த்தரிடத்துல கேட்கணும்ப்பா. பெற்றோர்கள் கேளுங்க, சரியா என் பிள்ளைக்கு ஒரு நல்ல இணைப்ப நுகத்தை, அந்த பிள்ளையினுடைய நுகத்தோட இணைக்க சரியா என்னுடைய மகளுக்கு ஏற்ற துணைய, என் மகனுக்கு ஏற்ற துணைய கர்த்தர் உண்டாக்குங்க, கொண்டு வாங்கப்பா அப்படின்னு ஜெபிங்க. நிறைய பேருடைய ஊழியங்கள் கவிழ்ந்து போய், நிறைய பேருடைய ஊழியங்கள் தடம் மாறி ஆடுறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? வெளித்தோற்றங்களை பார்த்த அவர்கள் ஆவிக்குரிய வளர்ச்சியை பார்க்காமல் தன்னுடைய நுகத்தை அவர்களோடு ஷேர் பண்ணதுனால தான் இன்னைக்கு அந்த வண்டி போகிற இடத்துக்கு போக முடியல. வலது இடது பக்கம், அந்த வசனத்துல நீங்க வாசிக்கும் பொழுது ரொம்ப அழகா இருக்கு. அது வலது இடது பக்கம் சாயாமல் அந்த பெரும் பாதையின் வழியாக நேராய் போனது. நேரா அமைதியா போகல, கூப்பிட்டு கொண்டே போனது. அல்லேலூயா. நீங்கள் இயேசுவின் நுகத்தோடு பூட்டப்பட்டு இருப்பீர்களானால், இயேசுவின் நுகத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களானால் உங்க வாயை மூட யாராலும் முடியாது. கூப்பிட்டு கொண்டே இருப்பீங்க. அல்லேலூயா. எதுவும் உங்களை தடுக்காது கர்த்தரை துதிக்கிறதுல, எதுவும் உங்களை தடுக்காது இயேசுவை பற்றி அறிவிக்கிறதுல. அந்த பசுக்கள் கூப்பிட்டு கொண்டே போனதா. அது அமைதியா போயிருந்தா கூட அங்க வசனம் சொல்லுது, அவர்கள் வயல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆமா தானே? அந்த வசனத்துல நீங்க வாசிச்சு, இஸ்ரவேலர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அண்ணாந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா? கீழே வயல்ல பார்த்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க குனிஞ்சு. இந்த சத்தத்தை கேட்டவர்கள் தான் திரும்பி பார்த்தார்கள். அவர்களுக்குள் ஒரு சந்தோஷம் வந்தது. ஹல்லேலூயா. சரியாய் பூட்டப்படுவீர்களானால், சரியாய் நுகத்தை நீங்க ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்க வாய் சும்மா இருக்காது. நீங்கள் கர்த்தரை உயர்த்த உயர்த்த, தேவனை பற்றி அறிவிக்க அறிவிக்க குனிந்து கொண்டிருக்கிற, முடிந்தது, உடன்படிக்கை பெட்டி பெலிஸ்தியர் கையில போயிடுச்சு, கர்த்தருடைய மகிமை நம்மை விட்டு போய்விட்டது என்று விடாய்த்து போய் இருக்கிற அநேக இஸ்ரவேலர்கள் திரும்பி பார்த்து, இல்ல கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி சந்தோஷப்படுவார்கள். அதுக்கு சத்தம் இங்கிருந்து தாங்க எழும்பணும். நீங்க சத்தத்தை சரியா போடணும்னா சரியா உங்களுடைய நுகத்துல கர்த்தர் எதை எதிர்பார்க்கிறாரு? இணைக்கப்பட எதிர்பார்க்கிறாரு. இங்க ஆண்டவர் அதான் சொல்றாருப்பா, என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் தனியா எப்படிங்க வண்டி ஓட்ட முடியும்? அந்த பக்கம் காலியா இருந்தா. இன்றைக்கு கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அவருடைய நுகத்துல தான் ஷேர் பண்ண உங்களை அழைக்கிறார். எதையோ ஒன்றை உங்க மேல சுமத்துகிற ஒரு லீடர் இல்லைங்க அவரு. வா என்னோடு கூட பகிர்ந்து கொள் என்று சொல்லி அழைக்கிற ஒரு தகப்பன். எப்பா நான் உங்களை என்னுடைய சகோதரர்னு சொல்றேன், என் ஃப்ரெண்டுன்னு சொல்றேன்னு ஆண்டவர் சொல்றார். I will call you as my companion. ஆங்கில வேதாகமத்துல கம்பேனியன்னா என்ன அர்த்தம்? இருவர் இணைந்து ஒரு வேலையை செய்கிறது. கர்த்தர் உங்களை அழைக்கிறார், வா நான் இன்றைக்கு அநேகரை என் பக்கம் திருப்ப விரும்புறேன், என்னோடு இணைந்து அந்த வேலையை செய். God is just calling you.
அவரோடு இணைந்து வேலையை செய்ய, இன்றைக்கு அவரோடு இணைந்து செய்ய அவருடைய நுகத்தை சுமக்க தயாரா இல்லை. ஆன்றாங்க தனியா வந்துட்டு இருக்கும்போது இங்கிருந்து டிங்கு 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 ஆடிட்டு போறது தான் நமக்கு. இன்றைக்கு நிறைய பேருக்கு அப்படிதான், நுகம் வேண்டாம், கர்த்தரோடு சுமக்க விருப்பம் இல்லை, ஆனா கர்த்தருக்காக ஏதாவது செஞ்சிடணும். ஆண்டவர் சொல்றார், என் நுகத்தை நீ சுமந்தால்தான் நான் எங்க என்னுடைய சிந்தையின்படி. கர்த்தர் அப்படியே நம்ம சிந்தைக்கு, நம்ம ரோமர் 8ஆம் அதிகாரத்தினுடைய முழு அதிகாரமும் எதை சொல்லுது அப்படின்னா, ஆவி மாம்சம் என்கிற இரண்டு காரியங்களை பகுத்து பகுத்து போதிக்கும். அந்த அதிகாரத்தை நீங்க வீட்டுல போய் கர்த்தருக்கு சித்தமானா வாசிங்க. அப்படி நீங்க வாசித்தீங்கன்னா அது ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கும், மாம்ச சிந்தை ஆவியின் சிந்தை. படிச்சிருக்கீங்களா அந்த வார்த்தையை? அப்ப கர்த்தர் என்ன பண்ணுவார்னா, அவருடைய சிந்தை உங்களுடைய சிந்தையாய் மாற்றுவார். அவரோடு நீங்க அந்த நுகத்துக்கு அப்பா என் கழுத்தை கொடுக்குறேன் அப்படின்னு வணங்கி தான் பாருங்களேன். நுகத்தை சுமக்கிறதுனா என்ன அர்த்தம் தெரியுமா? அதை ஓட்டுகிறவன் எப்படியெல்லாம் ஓட்டுகிறானோ அதன் பக்கம் அந்த திரும்பணும். It is completely surrendering. எத்தனை பேர் சொல்வீங்க, ஆமா என் கழுத்தை நான் கொடுக்கிறேன், என் கழுத்தை நான் கொடுக்கிறேன், அந்த நுகத்தை என்னுடைய கழுத்தின் மேல் கர்த்தர் வைக்க, அவருடைய நுகத்தோடு என்னை இணைத்து கொள்ள நான் இன்றைக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா அது கடினமா இருக்கிற மாதிரி தான் பார்க்க தெரியுது. ஆனா ஆண்டவர் சொல்றார், ஆண்டவர் பொய் சொல்ல மாட்டார். ஆமா தானே? ஃபாரின் ஜாப்க்கு உங்களை கூப்பிடுற மாதிரிலாம் ஆண்டவர் பொய் சொல்லலாம் உங்களை கூப்பிட மாட்டார். சரியா சொல்வார், என்னுடைய நுகம் லகுவா தான் இருக்கும், நீ தனியாலாம் கஷ்டப்பட வேண்டாம், நான் தனியா இருக்கேன் தனியா இருக்கேன்னா எலியாவே நீ புலம்ப வேண்டாம், நான் உன் கூட இருப்பேன். நீ தனியா இருந்து பயந்து சூறை செடிக்கு போனாலும் என்னுடைய தூதனை நான் அனுப்பி உன்னை தட்டி எழுப்புவேன். ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, எனக்கு பசிக்குது பஞ்சமாயிடுச்சு நீ சொன்னா எலியாவே, அந்த ஊர்லயே இருக்கிற பணக்காரனிடத்தில் உன்னை அனுப்ப மாட்டேன். அந்த ஊர்லயே விறக பொறுக்கி சாப்பிட்டு சாகலான் இருக்க விதவையின் இடத்துல தான் உன்னை அனுப்புவேன். வேத புத்தகம் முழுவதிலும் கர்த்தர் எப்பவுமே எளிமையானவர்களையே தேடி போகிறார். அல்லேலூயா. கண்டிப்பா கர்த்தர் தேடுகிறது போல இந்த நாட்கள்ல வரும் காலங்கள்ல உலகத்துல எளிமையாய் ஊழியம் செய்கிறவர்களை தேடுவார்கள். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.